கடந்த 4 நாட்களாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சூரியராஜன். சூரியராஜன், பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, கரையோர மக்களுக்கு எந்த மாதிரியான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு? விரிவான தகவல்களை நீங்க பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக, அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக 4 நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஏரிகள் வந்து தொடர்ச்சியாக நிரம்பி வருகின்றது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி காஞ்சிபுரம் மாவட்டம் Palayaseevaram அப்படின்ற பகுதியில் தான் இருக்கும். இந்த பகுதியில் பார்த்தோன்னா பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆறு இந்த 3 ஆறுகள் வந்து ஒன்றாக சங்கமிக்க பகுதி தான் திருமக்குடல், அந்த பகுதியில் தான் இருக்கும். இந்த Palayaseevaram பகுதியில் கட்டப்பட்டுள்ள தடுப்பணை வந்து தற்போது முழுமையாக நிரம்பி உபரி நீர் வந்து வெளியேறக்கூடிய காட்சி தான் நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பாக சொல்லலாம், கழுகு பார்வையில் நம்ம Sun News க்கு பிரத்யேக காட்சி தான் நம்மால் பார்க்க முடியுது. இந்த பகுதியில் வந்து இந்த கடல் நீர் போல வந்து காட்சியளிக்கக்கூடிய காட்சியை வந்து பிரம்மாண்டமாக பிரம்மியமாக இருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குது. அதாவது இந்த உபரி நீர் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆறு காஞ்சிபுரத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் வந்து இந்த Palayaseevaram வழியாக செங்கல்பட்டு மாவட்டம் வழியாக வந்து கடல் புதுப்பேட்டை கடலை வந்து கலக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குது. இந்த தடுப்பணை வந்து முழுமையாக நிரம்பி தண்ணீர் வந்து வெளியேறக்கூடியதான் காட்சியாக மாறப்படுது. வினாடிக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000லேருந்து 15,000 கனஅடி நீர் வந்து இந்த பகுதியில் வந்து வெளியேற்றப்படுகிற நிலைமை தான் ஏற்படுகிறது. இந்த பகுதியில் பாலாற்றில் வந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இந்த பகுதியில் வந்திருக்கக்கூடிய கரையோர மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து யாரும் துணி துவைக்கக்கூடாது, குளிக்கக்கூடாது, செல்போனில் புகைப்படம் இருக்கக்கூடாது, குறிப்பாக செல்ஃபி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு கட்டுப்பாடுகள் வந்து விடுத்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசுவோம். சார், இந்த பாலாற்றில் வந்து Palayaseevaram பகுதியில் ஏற்பட்ட பாலாற்றில் வந்து எப்படி இருக்குது இந்த பகுதியில், அதை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம் சார். இப்போ கடந்த நாட்களாக பெஞ்சு வர மழை வந்து ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்ருக்கு. முன்னாடி வந்து குடிநீருக்கு கஷ்டப்பட நிலை இருந்தது. இப்போ தடுப்பணை கட்டுறதுனால நீர் வந்து நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கு. முன்னாடியோட இப்போ கொஞ்சம் பெட்டராக தெரியுது. இருந்தாலும் இங்கே இருக்கிற இந்த நீர் வந்து டேம் வழிஞ்சு தண்ணி வந்து ஆற்று பகுதியில் போயிட்டு இருக்கிறதுனால இந்த நீரை வந்து இன்னும் சேமிக்கலாம். இன்னும் கூட கூட ஏரிகளை வந்து தூர்வாரி அதுக்கு இன்னும் கொஞ்சம் சேமித்து விவசாயத்துக்கு இன்னும் பயன்படுத்தலாம் என்னோடய கருத்து. முன்னாடியை விட இப்போ இருக்க நீர் மட்டம் கொஞ்சம் உயர்ந்திருக்கு. இந்த அணையினால் மேலே உயர்ந்திருக்கு. அரசாங்கம் நல்ல திட்டத்தை பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறுக்கு அருகில் இருக்கிற ஏரிகளை வந்து தூர்வாரி அந்த நீரை வந்து இன்னும் வந்து நீரோட்டத்தை பெருக்கிற வகையில் மென்மேலும் உயர்த்தினா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
இப்போ இந்த Palayaseevaram பகுதியில் வந்து பல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த பகுதியில் ஒரு பாலாற்று வர தண்ணி வந்து எது இதெல்லாம் பயன்படுத்தணும், விவசாயம் பயன்படுத்தணுமா? சென்னைக்கு வந்து முக்கிய குடிநீர் ஆதாரமாக இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
முக்கியமாக இந்த பகுதியில் தான் மெயின் நகரப்புற பகுதிகளுக்கு சென்னைக்கு வந்து இங்கிருந்து தான் குடிநீர் போயிட்டுருக்கு. இந்த தடுப்பணை மூலமாக மேலும் குடிநீர் வந்து வருகிற வெயில் காலங்களில் வந்து குடிநீர் குறையில்லாமல் கிடைக்கும் என்ற நம்ம நம்பிக்கை இருக்குது. இது மூலம் இன்னும் என்ன என்னோடய கோரிக்கை என்னென்னா, முக்கியமாக வந்து அருகில் இருக்கிற ஏரிக்கு 100% இந்த நீரை வந்து போகிற மாதிரி பண்ணணும் அப்படின்றது மக்களோட கோரிக்கை இருக்குது.
இந்த பகுதியில் கூடிய தண்ணீர் வந்து எந்தெந்த கிராம மக்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க தண்ணியை?
அருகில் இருக்கிற ஏறக்குறைய அநேக கிராமங்கள் இருக்குது. பக்கத்தில் திருமுக்கூடல், மதுர், ஆடம்பாக்கம், பொற்பக்கம், இந்த பக்கம் இருக்கிற பழையவேரி, இந்த பக்கம் இருக்கிற Palayaseevaram போன்ற பெரிய அருகில் இருக்கிற மாதிரி ஏகப்பட்ட கிராமங்களுக்கு வந்து நீர் போக்குவரத்து போயிட்டுருக்கு. குடிநீருக்கு மற்றும் விவசாயத்துக்கு, முக்கியமாக விவசாயத்துக்கு தான் இந்த பக்கம், விவசாயத்தை நம்பி தான் இந்த பக்கம் இருக்குங்க எல்லாம் இருக்கும். மினிமம் இன்னும் இந்த வழிஞ்சு போகிற நீரே வந்து ஏரிகளுக்கு போயிட்டு ஏரியிலேருந்து நிரம்பி போகிற மாதிரி பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும் நம்புகிறோம்.
அதாவது நம்ம பார்க்கக்கூடிய காட்சியாக பார்க்கலாம், பிரத்யேகமான காட்சி தான் தற்போது நம்ம வந்து ஒளிபரப்பு செய்திருக்கிறோம். அதாவது சென்னைக்கு வந்து முக்கியமாக குடிநீர் ஆதாரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த Palayaseevaram பகுதியில் இருக்கக்கூடிய பாலாற்று தண்ணி தான் வந்து சொல்லி குடிநீருக்கு பயன்படுத்துறாங்க. தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை ஆகிய பகுதிகளுக்கு வந்து இந்த பகுதிகளுக்கு தான் தண்ணி வந்து வெளியேற்றிருப்பாங்க, குடிநீருக்கு பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த Palayaseevaram சுற்றி இருக்க பகுதி, அதாவது பினாயூர், சங்கராபுரம், பிலாப்பூர், சீதாபுரம், திருமக்குடல் ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்களும் குடிநீருக்கு பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துக்கும் போதுமான தண்ணீருக்கு சொல்லியிருக்காங்க. எனவே அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பெய்து வர மழையின் காரணமாக காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 907 ஏரி இருக்கு. கிட்டத்தட்ட 430 ஏரிக்கு மேலே வந்து முழு கொள்ளளவு எட்டி இருக்கு. தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக இந்த பகுதியில் இருக்கிற நீர்நிலைகள் வந்து தொடர்ச்சியாக நீர்மட்டம் உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்.
சூரியராஜன், புயல் கரையை கடந்தாலும் கூட மழை நீடித்து கொண்டேதான் இருக்கிறது. மீட்பு மற்றும் நிவாரண பணிகள்லாம் எந்த அளவுக்கு துரித கதியில நடைபெறுது நீங்க இருக்க பகுதியில்?
கண்டிப்பாக அதாவது தொடர்ச்சியாக அதாவது சென்னை அருகே இருக்கக்கூடிய மாமல்லம் பகுதியில் வந்து நேற்று முன்தினம் வந்து புயல், அந்த மாண்டஸ் புயலானது கரையை கடந்தது. ஆனால் மழை இந்த புயலுக்கு முன்பாக கூட பார்த்தோம்னா 2 நிமிடங்களுக்கு முன்பாக வந்து தொடர்ச்சியாக மழையானது பெய்து வந்தது. புயல் கரையை கடந்தாலும் கூட காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய 2 மாவட்டங்கள் வந்து இடைவிடாமல் தொடர்ச்சியாக மழையானது கனமழையாக பெய்து வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பல்வேறு இடங்கள் வந்து குடியிருப்புகள் சூழ்ந்து மழைநீர் சூழ்ந்துள்ளது. செங்கல்பட்டு அதே போல் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் சென்னை புறநகர் பகுதியில் ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி ஆகிய பகுதியில் வந்து ஒரு சில பகுதியில் வந்து குடியிருப்பு வந்து மழை புகுந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் வந்து முன்னெச்சரிக்கை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது குறிப்பாக சொல்லலாம், கிட்டத்தட்ட சமுதாய கூடங்கள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டு குடியிருப்புகள் சூழ்ந்த மழைநீர் அந்த பகுதியில் மக்களை மீட்டு பல்வேறு இடங்கள் வந்து சமுதாய கூடங்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. அவருக்கு தேவையான உணவு, உடை போன்ற பல்வேறு ஏற்பாடுகள் சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்படுவது. குறிப்பாக சொல்லணும்னா தொடர்ச்சியாக மழை பெய்து வரும் காரணமாக நீர்நிலையில் வந்து தண்ணீர் வந்து தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது. எனவே இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து யாரும் இந்த பகுதியில் வந்து செல்ஃபி எடுப்பதற்கோ குளிப்பதற்கோ மாவட்ட நிர்வாகம் வந்து ஒரு வெள்ளை அபாய எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஏரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் வந்து நீர்நிலை அதிகமாக இருக்குது. எனவே மக்கள் யாரும் அந்த பாலாற்று பகுதியில் வந்து குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் சொல்லி அறிவிச்சிருக்கிறது. எனவே இந்த பகுதியில் இருக்க மக்கள் யாரும் இந்த பகுதியில் வந்து யாரும் செல்ல இல்லாமல் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.